ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி எக்ஸலில் இந்த மாதிரி எப்படி ஒரு bill book வந்து ரெடி பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸல் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலேருந்து அஞ்சு செல்லு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு மெர்ஜ் சென்டர் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு அஞ்சு செல்லில் செலக்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மெர்ஜ் சென்டர் இருக்கும், அதை கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா பார்டர் இருக்கும், அவுட்டர் பார்டர் மட்டும் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை சுற்றி இருக்கிற பார்டர் மட்டும் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு கொஞ்சம் வந்து உங்களோட டைட்டில் வந்து போடணும் இல்லைங்களா, அதனால் வந்து கொஞ்சம் பெருசு பண்ணிக்கோங்க. அந்த செல்லை வந்து பார்த்தி சில இப்போ வந்து நம்மளோட நான் ஒரு டைட்டில் நேம் அடிக்கிறேன், சும்மா எம்கே கார்மெண்ட்ஸ்னு போட்டு நீங்கள் கீழே அது கீழே வந்து அட்ரஸ் அடிக்கணும் அப்படின்னா ஆல்ட் ப்ளஸ் சென்டர் அடிச்சிங்க அப்படின்னா கீழே வந்துடும். ஸோ ஆல்ட் ப்ளஸ் சென்டர் அடிச்சுட்டு கீழே வந்து உங்களுக்கு தேவையான அட்ரஸை வந்து டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு பேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஈஸ்ட் ஸ்ட்ரீட் மதுரை அப்படின்ற மாதிரி நான் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு கடை அட்ரஸ் வேணுன்றனால நம்ம பின்கோடெலாம் போட்டுட்டு அது கீழே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி டைப் பண்ணிக்கிறேன். சரிங்களா, தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சுட்டு இதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு bill book அப்படின்னு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றனால இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த நேம் வந்து கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறனால உங்களுக்கு எந்த நேம் வேணுமோ அந்த நேம் மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு பெரிய பெருசு பண்ணிட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த ஏ ப்ளஸ்ன்ற பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பெருசாகும். எனக்கு இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா bill book அப்படின்னு டைப் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குன்றனால bill book அப்படின்னு கொஞ்சம் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு என்ட்ரு தட்டினீங்க அப்படின்னா ஆல்ட் என்ட்ரு தட்டினீங்க கீழே போயிடும். ஸோ மேலே செலக்ட் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆல்ட்டு ஏ மைனஸ் கொடுத்தீங்க அப்படின்னா பில் புக்குன்றது சின்னதாயிரும். கீழே இருக்க தமிழ்நாடுன்றதை காணாம பார்த்தீங்க அப்படின்னா ஸோ வந்து லைட்டாக ட்ராக் பண்ணி கீழே தொட்டிங்க அப்படின்னா தமிழ்நாடுன்றது வந்துடும். அதே மாதிரி இந்த பக்கம் உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் இழுத்து வச்சுக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் மேலே ஏற்றிக்கலாம். சரிங்களா, இந்த bill book வந்து இன்னும் கொஞ்சம் செல்ஸ் பண்ணுறோம்னா நீட்டாக இருக்கும். ஸோ சின்னது பண்ணிக்கலாம். சின்னது பண்ணிட்டீங்கன்னா நம்ம நம்ம டைட்டில் வந்து நம்ம ஓரளவுக்கு ரெடி பண்ணியாச்சு. ஸோ இதுக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு கரெக்டாக நம்ம வந்து செட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் சும்மா டைப் பண்ணி பார்க்குறேன். ஏதாவது ஒரு ப்ரைஸ் ஷாப் அந்த மாதிரி தான் டைப் பண்ணி பார்க்குறேன். டைப் பண்ணால் எனக்கு கீழே போகுது. ஸோ லைட்டாக மட்டும் நான் கீழே போய் இறக்கிறேன். நான் தமிழ்நாடு தெரியலையா, அதனால் நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சரிங்களா, எனக்கு இந்த தமிழ்நாடுன்றது மறையிறதுனால இந்த மேலே இருக்க ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இருக்கலாம், அதை வந்து மொத்தமாக செலக்ட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து ஃபாண்ட்டை மட்டும் லைட்டாக கம்மி பண்ணிக்கிறேன். கம்மி பண்ணால் கொஞ்சம் ஓரளவு ஓகே ஆயிடுச்சு. ஓகே ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லைனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் ரெண்டு செல்லை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் மூணு செல்லை செலக்ட் பண்ணிவிட்டு மெர்ஜ் சென்டர் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க இது ஃபுல்லாக ஒரே செல் ஆயிரும். ஸோ இதில் வந்துட்டு அதே மாதிரி இந்த பக்கத்தில் ரெண்டையும் செலக்ட் பண்ணிவிட்டு மெர்ஜ் சென்டர் கொடுத்துருங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இன்வாய்ஸ் நம்பர் நம்ம டைப் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இன்வாய்ஸுக்குள்ள இன்வாய்ஸ்க்கு ஒரு நம்பர் இருக்கும் இல்லைங்களா, ஸோ அந்த இன்வாய்ஸ் நம்பர் இங்கே செலக்ட் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் இந்த பக்கம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டேட் டேட்டுன்னு கொடுத்துட்டு செமிகோலன் வச்சுட்டு டாட் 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 dot மட்டும் கிளிக் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா வரிசையாக டாட் டாட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதனால் நம்ம டாட் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து டேட்டு மந்த் இயர்ன்றக்காண்டி மூணு காலமாக வந்து பிரிச்சுக்கிறேன். இப்போ இது ரெண்டு முடிச்சாச்சு. அது கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இந்த இடம் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு உங்களுக்கு இதில் ஒரு பத்து இது வேணும்னா மெர்ஜ் சென்டர் கொடுத்துக்கலாம். இது வந்து எதுக்குன்னா அவங்களோட நேம் எதாவது டைப் எழுதணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி நேம் செலக்ட் பண்ணிவிட்டு செமிகோலன் கொடுத்துட்டு அதே மாதிரி டாட் டாட்டா கிளிக் பண்ணிட்டே இருங்க. இன்னும் மூணு ரூபா நமக்கு வரணும்ல, ஸோ வந்து டாட் டாட்டா கிளிக் பண்ணிக்கலாம். நீங்கள் சும்மா டாட் டாட்டா கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அடுத்த நெக்ஸ்ட் லைன் நெக்ஸ்ட் லைன் போயிட்டே இருக்கும். இப்போ மூணு லைன் வர வர வர்ற அளவுக்கு நம்ம டாட் டாட்டா கிளிக் பண்ணிவிட்டு என்டர் தட்டிங்க. என்டர் தட்டினா கீழே வந்துடும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நேம்ன்றதை காணாம். அதை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ராப் டெக்ஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நேமை கரெக்டாக வந்து அதில் வந்துடும். இதில் நீங்கள் டீட்டெயில் வந்து எழுதுனா எழுதிக்கலாம் பில் புக்குக்காண்டி, சரிங்களா? அதே மாதிரி அது கீழே மேலே வந்து கொஞ்சம் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த நே நமக்கு கொஞ்சம் பார்க்குற bill book கொஞ்சம் நீட்டாக தெரியுன்றக்காண்டி நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி காமிக்கிறேன், சரிங்களா? இந்த பக்கம் உங்களுக்கு எந்த அளவுக்கு கொஞ்சம் பெரியசாகணுமோ அந்தளவுக்கு நீங்கள் கொஞ்சம் பெருசு பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைப் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுனால கொஞ்சம் நான் பெருசு பண்ணி காமிக்கிறேன். நம்ம அடுத்த லைன் போகலாம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீரியல் நம்பர் டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷன், அதாவது என்ன பொருளோ அந்த பொருளோட நேமு, அதோட குவான்டிட்டி எத்தனை, அதோட வந்து ரேட் எவ்வளவு, ஓவராலாக அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு சொல்லி நம்ம நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களுக்கு தேவையான லைட், உங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன் அந்த குவான்டிட்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வேணுமோ அந்தளவுக்கு லைட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ஒரு bill book நீட்டாக வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிரும். மறுபடியும் இந்த இதை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு இப்போ எத்தனை லைன் ஐட்டம் வேணுமோ அத்தனை லைனை செலக்ட் பண்ணிங்க. இப்போ வந்து நான் நார்மலாக ஒரு ஒரு பத்து அட்டு பத்து லைன் ஐட்டம் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு அவுட்டர் பார்டர் கொடுத்துட்றேன். அதே மாதிரி இந்த சைடும் செலக்ட் பண்ணிவிட்டு அவுட்டர் பார்டர், இந்த சைடும் செலக்ட் பண்ணிவிட்டு அவுட்டர் பார்டரு, இதையும் செலக்ட் பண்ணிவிட்டு அவுட்டர் பார்டரு, இதையும் செலக்ட் பண்ணிவிட்டு அவுட்டர் பார்டர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு புக் வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்க மாதிரி இருக்கும் bill book வந்து. அதே மாதிரி இந்த சீரியல் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு ஒரு பார்டரை கொடுத்துடலாம். கொடுத்துட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இந்த சாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு சும்மா ஒரு மூணு டேட்டா டைப் பண்ணிக்கிறேன். ஒன்று ரைஸு, சாரி ஷர்ட்டு, ஷர்ட்டோட குவான்டிட்டி ஒன்று, ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூறுரூவா போட்டுக்கலாம். ஒரு பத்து பத்து ரேட்டு ரேட்டு நானூறுரூவா போட்டுட்டு பத்து இன்ட்டு நாலு நாலாயிரம் அந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போதைக்கு சும்மா நான் ரேண்டமாக போட்டுக்கிறேன். அதே மாதிரி பேண்ட்டு ஒரு இருபது அப்படின்னு போட்டுக்கலாம். ஒரு பத்து கூட போட்டுக்கிறேன். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு போட்டுக்கலாம். ஐ அஞ்சுன்னு போட்டுக்கலாம், ஐயாயிரம் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரௌசர், அதே மாதிரி ட்ரௌசர் போட்டுட்டு இங்கே வந்து உங்களுக்கு எத்தனை குவான்டிட்டியாக போட்டுட்டு இந்த இடத்துல எவ்வளோ ப்ரைஸ் வேணுமோ அந்த ப்ரைஸிங் போட்டுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃபார்முலா அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து ஃபார்முலா வந்து அமௌண்ட் வந்து எப்படி போடணும்னு சொல்லி ஈக்குவல் டு போட்டுங்க. போட்டு எத்தனை குவான்டிட்டியோ இன்ட்டு எத்தனை ரேட்டோ அதை வந்து இன்ட்டு போட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இது இந்த ஃபார்முலா வந்து வந்துடும். அதுக்கப்புறம் ட்ராக் பண்ணி கீழே இழுத்து விட்டிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் நீங்கள் எத்தனை மாற்றினீங்க, எத்தனை குவான்டிட்டி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணீங்கனாலும் ஆட்டோமேட்டிக்காக வந்து அமௌண்ட்டு கூடிக்கிட்டே போகும். தெரியுதுங்களா? அமௌண்ட்டில் நூற்றம்பதுன்னு போட்டேன், இப்போ எழுபத்தையாயிரம் மாறிடுச்சு. ஸோ இது வந்து முடிஞ்சிருச்சு இந்த ஃபார்முலா. அதுக்கப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கேருந்து இது வரைக்கும் செலக்ட் பண்ணிவிட்டு அதே மாதிரி மெர்ஜ் சென்டர், அது மூணு தான் செலக்ட் பண்ணிவிட்டு மெர்ஜ் சென்டர் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு டோட்டல் நம்ம டைப் பண்ணிக்கலாம், டிஓடிஏஎல் டோட்டல். அதே மாதிரி இங்கேருந்து கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ட் ப்ளஸ் போட்டிங்க அப்படின்னா மேலேருந்து கீழே இருக்கிற எல்லா வேல்யூ வந்து ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆகி இங்கே அதோட சம் வந்து ஆட்டோமேட்டிக்காக செலக்ட் ஆயிரும். இதுக்கு ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்டு ப்ளஸ்ஸு கிளிக் பண்ணிவிட்டு என்ட்ரு தட்டினீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபார்முலா வந்து அப்ளை ஆயிரும். அதே மாதிரி இதை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு அவுட்டர் பார்டர் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா சும்மா வந்து நம்ம சிக்னேச்சர் சைன் போடுறதுக்காண்டி கீழே ஒரு மூணு நாலு நாலு சில செலக்ட் பண்ணிவிட்டு மெர்ஜ் சென்டர் கொடுத்துட்டு அவுட்டர் பார்டர் கொடுத்தீங்க அப்படின்னா ஓரளவு நீட் ஆயிரும். அதுக்கப்புறம் கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கடையோட நேம். ஸோ மறுபடியும் கடையோட நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா M for for M K garments அப்படின்னு நம்ம டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஆல்ட்ரு ப்ளஸ் என்ட்ரு போட்டிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் லைனுக்கு வந்துடும். மறுபடியும் ஆல்ட்ரு ப்ளஸ் என்ட்ரு போட்டுட்டு இங்கே வச்சுட்டு ஆல்ட்ரு ப்ளஸ் என்ட்ரு, சரிங்களா? அதோட எண்டில் வச்சுட்டு ஆல்ட்ரு ப்ளஸ் என்ட்ரு போட்டிங்கன்னா கீழே வரும். கீழே வந்ததுக்கப்புறம் அப்படின்னா சும்மா ஒரு சிக்னேச்சர் நம்ம போட்டுக்கலாம். ஆத்தரைசர் சிக்னேச்சர்னு சொல்லி போடுற மாதிரி ஆத்தரைஸ் சிக்னேச்சர்னு போட்டுட்டு ரைட்டாக என்ட்ரு பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் குவான்டிட்டி ஒரிஜினல் ப்ரைஸ் அந்த மாதிரி ஒரு சிம்பிள் வர்றதுக்காண்டி நான் சும்மா வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு லைட்டாக சைஸ் சைஸ் வந்து இப்போ கம்மி பண்ணிக்கலாம். மறுபடியும் இங்கே வச்சுட்டு ஒரு ஆல்ட் என்ட்ரு தட்டினீங்க அப்படின்னா கீழே போயிடும். பார்க்குறது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். சைன் போடுறது கொஞ்சம் ரெஸ்பெக்டாக அதிகமாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் லெட்ரு வரணும் இந்த முன்னாடி. ஸோ வந்து அங்கே வச்சு டைப் பண்ணிவிட்டு இங்கே வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ வந்து இக்யூ இஎன் ஒரிஜினல் எக்யூப்மெண்ட் அந்த மாதிரி ஒரு சும்மா ஒரு சும்மா ரேண்டமாக ஒரு டைப் டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு அந்த இடத்துல வச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆத்தரைசேஷன் ஸ்பேஸ் இருக்குது இல்லைங்களா, அங்கே வச்சுட்டு ஜஸ்ட்டு டேப் ஸ்பேஸ் பார் மட்டும் டைப் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக இது இந்த பக்கம் போயிடும். கரெக்டாக இந்த இடத்துல போயிடுச்சு அப்படின்னா பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் bill book வந்து இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி இந்த சைன் போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் சைஸ் ஸ்பேஸ் பண்ணிக்கலாம். அங்கே வச்சுட்டு ஆல்ட் என்டர் பண்ணால் கீழே போயிடும். அவ்வளோ வந்து பார்த்திங்கன்னா bill book ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரிவியூ காமிக்கிறேன். கண்ட்ரோல் பி கொடுத்துட்டு செலெக்ஷன் கொடுத்துட்டு ப்ரிவியூ கொடுத்தீங்க அப்படின்னா இன்னும் வரல. ஸோ வந்து என்னென்னா நம்ம செலக்ட் பண்ணால் மட்டும், அதனால் ப்ரிவியூ வரல. மறுபடியும் நம்ம எஸ்கேப் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த பில் புக்கை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் பி எல்லாமே செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் பி கொடுத்துட்டு இருந்தாலும் செலெக்ஷன் இருக்கும், அதை கொடுத்துட்டு ப்ரிவியூ கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பில் புக்கோட ஒரிஜினல் காப்பி வந்து இங்கே வரும். நீங்கள் பிரிண்ட் கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோ மார்ஜின் வச்சுட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பிரிண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு bill book வந்து ரெடி ஆயிரும்.
உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுறேன். இந்த பிரிண்ட் காப்பி ஏன் நமக்கு வரமாட்டேங்குது அப்படின்னா, கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கார்னரில் மூணு ஆப்ஷன் இருக்கும். அதை வச்சுட்டு நம்ம செலெக்ஷன் போய்ட்டு ப்ரிவியூ கொடுத்துட்டு மேலே வந்து மெர்ஜு மெர்ஜ் ஷோ மார்ஜின் இருக்கும். அதை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஏ ஏ ஃபோர் சைடு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பிரிண்ட் வரும். இல்லை சின்ன சின்னதாக வரணுன்னாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இவ்வளோ தான் வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.